தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சார்பில் 27 கோடியே 34 லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட 7 சுற்றுலா தலங்களை தமிழக முதலமைச்சர் mkstalin திறந்து வைத்தார். இது குறித்து தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சுற்றுலாத்துறை சார்பில் ஒகேனக்கல் அருவி பகுதிகள், கொல்லிமலை, ஆண்டிப்பாளையம் ஏரி, வத்தல்மலை, முட்டம் கடற்கரை, அந்தியூர் ஏரி, மன்னார்குடி, ஹரித்ரா நதி கோயில் குளம் ஆகியவை 27 கோடியே 34 லட்சத்து 62,000 ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட சுற்றுலா தலங்களை சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். அதேபோல் பதிவுத்துறையின் சார்பில் மதுரை, திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 7 பதிவு மண்டலங்களில் 30 கோடியே 27 லட்சத்து 88,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 17 சார்பதிவாளர் அலுவலக கட்டடங்களை திறந்து வைத்தார்.